ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள என்ன என்ன பார்க்க போவோம்னா, இன்னைக்கு லவாப்பழ வேட்டைக்கு வந்திருக்கோம். நீ இந்த லவாப்பழ சீசனு நீ இதோட நெருக்கி முடிஞ்ச பின்னி, அதனால் நான் இன்னைக்கு லவாப்பழ சீசனுக்கு வந்திருக்கேன். வாங்க லவாப்பழம் எவ்வளோ பிடுங்க பார்க்கலாம். வாங்க நண்பர்களே.
உள்ளே போங்க.
போ போ முள்ளுக்குள்ளே தான் போகணும்.
நம்ம சீசன் முடியுது, நவாப்பழம் சீசன். எங்கே போய் இந்த பழம் பூ பூக்குதோ? ஆனாம்பழம் பார்த்தப்போ செடி சத்தைக்கல.
நம்ம பாம்பு சாத்தா கிடக்கு.
இது என்ன பாம்பு தெரியல, நல்ல பாம்பா என்ன பாம்பு தெரியல. அது இப்போ ரீசெண்டாக போட்டிருக்க ஒரு ஒரு வாரத்துக்கு இடையில
அதுதான்
நம்ம தானே போய் வர்றோம், அந்த அளவுக்குலாம் காணல.
இப்போ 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 செடி காடு தானே,
ம்
செடி காட்டில் எல்லாமே இருக்கும்.
இன்னொரு நாள் மலைக்கு போகிறோம்.
இன்னும் போவான், அவன் நாளைக்கு போவான்.
ஏன் மலைக்கு போய் நல்லா பிடிங்கி சாப்பிட்லாம். அந்த வீடியோ வேணுமா மறக்க பார்த்தீங்கன்னா அப்படி பச்சை பச்சைன்னு இருக்கு பாருங்க. அருமையான லொக்கேஷன், சுற்றியும் பச்சை பச்சைன்னு இருக்குது. எங்கள் ஊரை ஒரு நாள் இல்லாட்டினா ஒரு நாள் நல்லா சுற்றி காமிக்கிறோம் வீடியோவில் என்னென்ன எப்படி எப்படி இடம் இருக்குன்னு எல்லாத்தையும். மற்ற ஊரில் இருக்க எங்கள் ஊர் சைடு சீசன் இதோட அவ்வளோதான். இந்த இந்த மினிமம் ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ளே பழம் இருக்கும், அதுக்கு மேலே பழம் இருக்காது.
பாம்பு சாப்பிட்டு வர போய்
ஆமாம், இப்பாண்டா போட்டிருக்குது.
பார்த்து வா டேய்,
இப்போ அன்னைக்கெலாம் அந்த அன்னைக்கெலாம் ரொம்ப இல்லைடா.
பார்த்து வா.
இந்த புத்துலாம் கிடக்குமா இருக்கும்.
ம்
என்ன பாம்புன்னு தெரில.
எல்லாம் இல்லை. காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள பாம்பு பாம்பெல்லாம் இல்லாமல் இருக்கும்.
எல்லாமே இது இருக்கும். அப்படியே நடந்து இந்த அங்கே பனை மரத்துக்கு நேரம் இருக்க பாறை இருக்கு, அந்த பாறைக்கு நேரம் உள்ளே போ. என்ன தெரியாதா உனக்கு? மரமே தெரியாதா?
நான் எப்போ வந்துக்கிட்டு
மலைக்கு போகணுன்னா மலைக்கு வர மாட்டேங்கிறீங்க.
மலைக்கு போவோம், நாளைக்கு போவோம்.
இதோட மலையில் நல்லா பழம் நல்லா இருக்கும். மலையில் நிறைய குகையெல்லாம் இருக்கும். போனோம்னா அதில் கிட்டத்தட்ட பத்து மரத்துக்கு மேலே இருக்கும். நல்லா பிடிங்கி சாப்பிட்லாம். மரம் இருக்குது, பழம் இருக்கான்னு தெரியலை. பழம் ஓஞ்சிருச்சான்னு தெரில. போய் பக்கத்தில் போய் பார்த்தா தான் தெரியும்.
மழை ஓஞ்சிருச்சு அவ்வளோதான்.
பழம் அந்த கீழெலாம் கிடக்குது. பழம் அந்த அளவுக்கு இல்லை, பாதி பாதி ஓஞ்சிருச்சு. பார்த்தாலும் தெரியுங்க. மரத்தில் ஏறி பார்ப்போமா? நான் அங்கிட்ட மரம் கிடக்கு பண்ணுறோம் பிடுங்க. மரத்தில் மரத்தில் ஏறி கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கி பார்ப்போம்.
அளப்பிடு வாங்க.
அளப்பாத, கை கட்டின மட்டும் பிடுங்கிட்டு அப்புறம் அளப்பு.
ஏன் காய்
நானும் மரத்தில் ஏறி வரையும் கொஞ்சம் நேரம் செருப்பு தூரில் கழி போட்டுக்க. கை கட்டினா ஃபஸ்ட்டு பிடுங்கு. பழம் நல்லா கிடக்கு, பிடுங்குற மேலே ஏறி பிடுங்கி இருக்காப்புல, பிடுங்கட்டும். நான் அன்றைக்கி மரம் ஏறலை, மரம் ஏற தோணலை, அதே வேறு கூட்டியாந்து மரம் ஏறுறதுக்கு.
பழம் கிடக்கு, பிடுங்கி இருக்கிறேன். வாங்க நம்பர் எல்லாரும் சாப்பிடலாம். உங்கள் பக்கம்லாம் பழம் ஓஞ்சிருச்சா என்னென்னு சொல்லுங்கள்.
இந்த பக்கம்லாம் யாருங்க பழம் குருவிகள் தின்ட்டு நிறையா போட்டிருக்குது. இங்கே ஆள் வரப்போ இருக்குது இங்கே ஆள். இங்கெல்லாம் ஆற்றுக்குள்ள இருக்க மரம் இதுக்கெல்லாம் ஆள் வந்துடுது.
அப்போ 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 வருவாங்கல்ல.
ம் ஏங்க எல்லாரும் கொடுக்க வந்துருக்குது பழம்.
ஓய்
செல்லுடு வழியாக அளப்பாத,
அப்போல்லாம் மரத்தில் ஏறி
மேலே ஏற்றி வருவேன் நான்.
இப்போ அதை பழம் தான் கிடக்கு.
அரை பழம் தான் அதிகமாக இருக்கும்.
அது
பார்த்தேன் ஃபஸ்ட் கை அரை பழத்தை பண்ணி கூட அதெல்லாம் சீ இது உப்பு போட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும், இன்னும் டேஸ்ட்டாக.
ம்
நான் மரத்தில் ஏற போகிறதுனால கொஞ்சம் வீடியோ ஆஃப் பண்ணிட்டு ஏறேன்.
கையில் கையில் அவுந்துட்டு அவுந்துட்டு போயிடுச்சு.
கையில் வந்து போயிட்டான். ஏறுங்க பழத்தை
தட்டுனது அவுந்துட்டு போயிடுச்சு.
பழம் பழம் இருக்கும் கரங்கிற எண்ணம். மரத்துலேயே உட்காந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படிங்களா? சாமி அழைப்பில்லாத சாமி, நான் சும்மா கொஞ்சம் பிடிக்காம இருந்துக்கிறீங்க.
அல்ல போனால் கீழே கீழே விழுவியா நீனு?
ம் ம் சொல்லுவாடா, என்ன வீடியோ மக்களாக தெரியுது. ம் சொல்லுவா சாமி, சொல்லுவா. நீங்கள் யார்? கொஞ்சம் பூமி ராசா வேறு.
ஆமாம்,
இல்லை நீங்கள் சொல்லுவீங்க யார்? ஆனால் உதப்பெல்லாம் எல்லாமே கிடக்கு.
எல்லாத்தையும் முடுங்க.
எங்கள் வீட்டில் பழுத்து மரத்தில் பழுத்துங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
அவளை அவ்வளோ நெருக்கி ஓஞ்சிருச்சு.
ம் அவ்வளோதான் பழம். ஏன்டா வருஷம் முழுவதும் பழம் கிடக்கும்.
அந்த தீர்த்தனை மட்டும்தான்.
அன்னைக்கு அந்த மாதிரி நிறையா கிடந்துச்சுடா. காய்ச்சி வாரி ஆள் பிடுங்கிருப்பா, இல்லை பத்தாவது ஓஞ்சிருக்கும்.
அவ்வளோதாண்டா பிடுங்க முடியும். என்னடா பண்ணுறது?
ஆ
அவ்வளோதானே பிடுங்க முடியும். நீ அளப்புனா மட்டும்தான் எடுக்க முடியும்.
ஏறி ஏறி இதில் கொஞ்சம் ஏறணும், இதில் கொஞ்சம் ஏறி பிடுங்க.
எதில்
இதில் கொஞ்சம் ஏறணும். நம்ம கடிக்கிற மாதிரி கொசு தானே. என்ன கொசு மரத்தில் ஏறி வந்து கொசு கடிக்குது.
எப்படி பிடுங்குறது நீ?
ஏ அதில் வேணாம்.
இதில் வேணா இதில் ஏழுனா பிடுங்கண்ணா.
இந்த ஏறுவான். ஏன் கவலைப்படுற? ஏன் சாமி கவலைப்படுறீங்க? ஏறி பிடுங்குவாங்க சாமி. இங்கே மேலெல்லாம் பழம் தெரியுதா? நல்லா கண்ணு கருப்பு கருப்பாக பழம் நிறைய கிடக்கு மரத்தில். யாருங்க பின்னாடி இப்பெல்லாம் கருப்பு கருப்பாக திருப்பலாம் அந்த பழம் தான். என்ன ஏறியா? ஏ ரொம்ப ஒட்டுவாத்துக்கு ஏறாத, உடைய தெரியும்.
ஆ அப்படின்னா வந்து இது தாங்க மாட்டே.
ஏன் வெயிட்டை தாங்க? நான் வெயிட்டு கம்மி தான் பண்ணி நாற்பது கிலோ தான் இருப்பேன். ஏன் வெயிட்லாம் தாங்க.
ஏ வீட்டு தாங்காது.
ம் ஓ வெயிட் தாங்க.
என்ன பண்ணுவோம்?
ஒரு பழம் நிறைய கிடக்கு.
இல்லை உனக்கு உனக்கு நான் மேலே மேலே அடக்க பிடுங்கு.
இந்த இரு பிடுங்குவான். இந்த பழத்தை எடுத்துக்கிறேன். யாருங்க பழத்தை சேப்பில் அப்படியும் போட்டுக்கிறேன். இந்த பழத்தை பழத்தை வாசனை எப்படி இருக்குன்னு ஒரு ரோஸ் கலர் இருக்குது.
ரொம்ப உதப்பழமாக கொண்டு வேண்டிய என்ன பண்ணுறது?
அது என்ன பண்ணுது?
ஓ உப்பு போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமா?
உப்பு லைட்டாக மிளகாப்பொடி தூவி சாப்பிட்டு நல்லா அருமையாக இருக்கும். பழம் அந்த மேலே தெரியும் நினைக்கிறேன், பிடுங்க முடியாது. யாருங்க கருப்பு கருப்பாக திருப்பல பழம் தான் பாதி நெருக்கி ஓஞ்சிருச்சு மரத்தில். பழம் அந்த அளவுக்கு காணோம். என்னடா மரத்தை அளப்புறடி புழுக்கு திருப்பிடாதா மரத்துலேருந்து விடிய காலையிலேயே.
அதெல்லாம் விழுக மாட்டேடா.
நீங்கள் சொல்லுவீங்கடா. வேக்காம நல்லா வீடியோ எடுத்துக்கிட்டா சாமி. ஒரு வார்த்தை பிடிச்சிக்கிறேன்டா டே.
இது இதுவாக உதப்பழம் காயத்தான் எனக்கு.
முத ரொம்ப காய பிடுங்காத, உதப்பழம் பிடுங்காத. நான் கொஞ்சம் மேலே ஏறி பழம் இதில் பழம் கிடக்கு. ஆனால் தெரிய மாட்டேங்குது. கேமராவில் அந்த அளவுக்கு தெரிய மாட்டேங்குது தெளிவாக. ஏனலா இருக்குது, சுற்றி மரங்கள் அதிகமாக இருக்குல்ல, அதனால் அந்த தெரியலை.
இந்த அதில் பிடுங்கினாத்தேன்.
நான் நிற்கிறது இல்லையா?
ஆமாம்.
இந்த ஏன் கவலைப்படுற பிடுங்குவான். கொஞ்சம் மேலே ஏறிக்கிறேன். வீடியோ ஆஃப் பண்ணிக்கிறேன்.
ம் அப்படிங்க.
வேறு வீடியோ ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் காமிக்கிறேன்.
இது இதே அழைப்பது அழைப்பது விழுக பண்ணி
விழுகுதுடா பழம் அவங்கள்ட்ட வந்து.
அவ்வளோ விழுகுது.
ம்
தளவுக்கு போனால் வாது வாது ஒடிஞ்சு வச்சுன்னா
உடையும் வேணாம்.
உடஞ்சிச்சுன்னா போச்சு.
அந்த வாங்க யாரும் உடையும். அதெல்லாம் அவன் மரம் பயங்கரமாக உடையும். முருங்கை மரம் மாதிரி உடையும் டப்பு டப்புன்னு.
எங்கவா
ம்
வீடியோ பண்ணு.
இறங்கு.
இறங்குவ.
ம் நவாப்பழம் நல்லா தீனி இப்போ எங்கள் காலையிலே வந்து. இல்லை பழம் பழம் விழுக மாட்டேங்குது பழம். இல்லை இப்போ அலப்பணும் அது. யாருங்க மேலே பழம் கருத்துருவா நிறையா தெரியுது.
கொஞ்சம் கொஞ்சம் கிடக்க எட்டி எட்டி பிடிங்கி பார்ப்போம்.
ம் ஆ எட்டு மணி ஆச்சோ.
ம் இருக்கும். அவ்வளோ அவ்வளோதான் வந்து கொடுக்க முடியாது. இப்போ உதக்காயத்தை கிடக்கு.
நீங்கள் இங்கே இந்த மரத்துக்கு வரது வேஸ்ட்டு.
ம் ஏன் வரலாம். ஒரு வாரம் கழிச்சு கழிச்சு வந்தோம்னா கரெக்டாகும்.
உலகம் சுத்தமாக இருக்காரமா?
ஆ
உலகம் சுத்தமாக அழிஞ்சிடும். எவ்வளோ முடியிருக்காங்க காமிக்கணும்ல.
அதான் இப்போ பைய பிஞ்சு வச்சு.
இவ்வளோ பழம் தான் பிடிங்கிருக்கான். பாதி சேப்புக்குள்ள பாதி இருக்குது. சேப்புக்குள்ள பாதி கொஞ்சம் ஆள் நெருக்கி பிடிங்கிருக்கான். இந்த அன்றைக்கி வந்து இந்த பாதியில் வந்தான். நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கு பாருங்கள். இந்த பூ இந்த பூ பார்த்துருக்கீங்களா? ஜூம் பண்ணால் ரொம்ப இதாகுது. எட்டத்தை வச்சா நல்லா தெரியுது. இந்த பூ என்ன பூன்னு பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. என்ன பூன்னு தெரிஞ்சுன்னா யாருங்க பூ நல்லா அருமையாக பார்த்துருக்காரு நட்டுக்கு. சூரியன் உதிச்சுக்கு மணி எட்டு எட்டரையாச்சு. நீங்கள் எது அப்படியே வீட்டுக்கு கிளம்பணும். வேலை இருக்கான், வேலைக்கு வேலையை பக்கம் கிளம்ப வேண்டியதேன்.
பேசிடுவோமா?
சுற்றி பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னா, இது எங்கள் ஆற்று ஏரியா சைடு நல்லா. அடுத்து என்ன வீடியோ பண்ணலாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் நண்பர்கள் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் வாப்பில் வீடியோ போட்டிருப்போம். ஏன்னா பழம் சீசன் ஏதோ ஒன்று முடியுது. சரி கடைசியாக புளியும் சாப்பிட்லாம் வந்தால் சரி வந்தால் வந்துட்டோம், ஒரு வீடியோ எடுத்து போகலாம்னு வந்துட்டோம். ஆமாம், பாதி இந்த சேப்பில் பாதி இருக்குது, தெரியுதா? இங்கே இருங்க. பாதி பழம் சேப்பில் வச்சுருக்கோம், பாதி பழம் பையில் இருக்குது. ஆமாம், இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ பண்ணலாம்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஆமாம், நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த சூப்பரான அட்வென்ச்சரில் சந்திப்போம். Bye friends.
Bye friends, bye.